ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆட்டு எலும்பு குழம்பு தான் வைக்கிறேன். அதுக்காக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். பெரிய கருப்பு ஏலக்காவை தவிர மிளகு, ஜீரகம், சோம்பு அதை வந்து கோர்ஸாக இடித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு தான் இன்றைக்கி சூப்பும் எடுத்துகிட்டு குழம்பும் வச்சிடலாமேன்ட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு தாளிக்கிற பொருளெல்லாம் போட்டுட்டு வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம் எடுத்து வச்சது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம இடித்து வச்சுருக்கிறதையும் அது கூடவே போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கழுவி வச்சுருக்கிற ஆட்டு எலும்பை அதையும் எடுத்து அது கூடவே போட்டு மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நான் வந்து இதில் எல்லா சத்தும் இறங்கணும் அப்படிங்கிறதுக்காக 20 விசில் விட்டேன். எல்லாம் தண்ணியில் அப்படியே சுண்டி வந்தோன்னே அதை எடுத்து சூப்பாக எடுத்து குடிச்சிட்டு மீதி இருக்கிறதுல நம்ம தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு கொஞ்சம் கசகசா போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி அதை வந்து அது கூட வச்சிடலாம். இந்த மாதிரி அப்பைக்கப்பைக்கு கொஞ்சம் ஆட்டு எலும்பு சூப்பு, கால் சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு, இது மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸு எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாமே விசில் விட்டு நல்லா வந்துருச்சு. இப்போ வடிகட்டிடலாம். சூப்பாக எடுத்து ஆளுக்கு ஒரு டம்ளர் குடித்தாச்சு. இதுக்கிடையிலேயே சாதமும் வச்சுட்டேன். எப்பயுமே இந்த ஆட்டு குழம்பு இது மாதிரி நான்வெஜ் செஞ்சால் ஏதாவது 1-2 தான் செய்வோம். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சதில் இருந்த தண்ணியோடையே நம்ம தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு, கசகசா போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து புளி போடலை குழம்புக்கு, அதுக்கு பதில் நான் தயிர் போட்டிருந்தேன். தயிர் போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போ டைம் இருக்கோ அப்போ புளி போட்டுருவேன். சில சமயம் வந்து தயிர் போட்டே யூஸ் பண்ணிக்குவோம். இது எல்லாமே குடித்தது போக இவ்வளோ தான் மீதி இருந்தது. குழம்புத்தூள் போட்டுட்டு அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நம்ம வந்து அதை கொதிக்க வச்சுக்கலாம். அதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும். இதில் முருங்கைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும், கத்திரிக்காய் போட்டால் நல்லாயிருக்கும், அவரைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி முருங்கைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், காய்கறியெல்லாம் போட்டு வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் ஊற்றி தயிர் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அன்னைக்கு லஞ்ச் பிளேட்டுக்கு இதுதான். எக்ஸ்ட்ரா வத்தல் வறுத்தாச்சு. கடையில் வாங்கின வத்தல் தான். அதை வறுத்துட்டு ஊறுகாய் வச்சு சாதம் வச்சு சாப்பிட்டாச்சு. இது மீதி இருந்தால் நைட்டுக்கு சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இதுக்கிடையில் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. வத்தலும் வறுத்து வச்சு எடுத்து வச்சிட்டேன். அன்னைக்கு லஞ்ச் பிளேட் இதுதான். Thank you, thanks for வாட்சிங்.